Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி, முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். ஆனால் வந்து இந்த தேய்பிறை சஷ்டியில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. கண்டிப்பாக எந்த ஒரு செயல்கள் நம்ம செஞ்சாலும் முதல் முதல்ல நம்ம செய்ய போகும்போது தேய்பிறையில் செய்யவே கூடாதுங்க. நாளைக்கு முகூர்த்த நாள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலுமே வந்து தேய்பிறையில் நம்ம எந்த ஒரு நல்ல காரியங்களை தொடங்கும் போது தேய்பிறையில் செய்யாமல் வளர்பிறை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாளில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நீங்கள் இதற்கு முன்னாடி நீங்கள் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முதல் முதல்ல நாளைக்கு வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைக்கு செய்ய வேண்டாம், வளர்பிறையில் செய்யுங்க. இல்லை அப்படின்னா பௌர்ணமி நாளில் செவ்வாய்க்கிழமை வர்ற நாட்களில் பார்த்து செய்யுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு முருகப்பெருமானை நீங்கள் எப்போது வழிபடுவது போல் வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானுடைய அருளும் அனுகிரகமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த சின்ன தகவல் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.